Pazhamudircholai என்பது ஆறாம் படை வீடு. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 6 என்பது கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடம் சுத்தம் இல்லாமல் அவன் நிம்மதியாக வாழ முடியாது. இருக்கிற முருகன்களிலேயே துன்பத்தை குறைப்பதற்காக இருக்கக்கூடிய முருகன் பழமுதிர்ச்சோலை முருகன். சித்திர நட்சத்திரத்தில் ஒருத்தன் பிறந்துட்டான்னா பிடிவாதக்காரனாக இருப்பான், சுயநலவாதியாக இருப்பான். தான் எடுத்த பணியில் தன்னுடைய வேலை முடிஞ்சா போதும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவன் சித்திர நட்சத்திரக்காரன். ஒரு மனுஷன் நிம்மதியா வாழலை அப்படின்னா இந்த ஆறாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த ஆறாம் வீட்டு பாதிப்பை நீக்கக்கூடிய ஒரே தெய்வம் எம்பெருமான் சோலைமலையான் பழமுதிர்ச்சோலை நாயகன் அந்த முருகப்பெருமான் தான். நீங்க அங்க போய் தான் ஆகணும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு தமிழ் கடவுளான முருகரை பற்றியான அரிய தகவல்களையும் அவரோட வழிபாட்டு முறைகளையும் நம்ம கூட பகிர்ந்ததுக்காக வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஆறாவது அறுபடை வீடான பழமுதிர்ச்சோலை முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி தர தலம் இது. இந்த தலத்தோட சிறப்பு பத்தி சொல்லுங்க.
பழமுதிர்ச்சோலை என்பது ஆறாம் படை வீடு. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 6 என்பது கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடம் சுத்தம் இல்லாமல் அவன் நிம்மதியாக வாழ முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த இடம் தான் சுத்தமா இருக்கணும். அப்ப இந்த ஆறாம் இடத்தை கட்டுப்படுத்தும் திறன் பெற்றவர் பழமுதிர்ச்சோலை முருகன். இருக்கிற முருகன்களிலேயே துன்பத்தை குறைப்பதற்காக இருக்கக்கூடிய முருகன் பழமுதிர்ச்சோலை முருகன். ஒவ்வொரு மனுஷனும் போக வேண்டியது ஆறாம் படை வீட்டுக்கு போகணும். ஆறாம் படை வீடு மதுரையில இருக்கு. முதல் படை வீடு மதுரையில இருக்கு, ஆறாம் படை வீடு மதுரையில இருக்கு. அதனாலதான் மதுரைக்காரர்கள் வேலைக்காரர்கள் சொல்றது. வேலைன்னா வந்தா வெள்ளைக்காரன், எங்க போனாலும் வேலையில அவங்க முன்னுரிமையா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ரெண்டு படை வீடும் அவர்களிடம் இருக்கிறது. இதுல என்னன்னா ஆறாம் படை வீடு வந்து சோலைமலையில இருக்கும். மேல வந்து ராக்காய் அம்மனாக அம்பாள் காட்சி கொடுப்பாள். அந்த சுக்கிர தோஷத்தை போக்குவலாக அங்க நூபுர கங்கை இருக்கும். இந்த நூபுர கங்கையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்துருக்கும். அந்த தண்ணியில நம்ம குளிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய ராக்காய் அம்மனுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டுட்டு நம்ம துன்பத்தை குறைத்து கொண்டு சுக்கிர தோஷத்தை போக்கி கொண்டு, சுக்கிரன் என்பதோ சுக வாழ்க்கை, அந்த சுக வாழ்க்கையை கிடைக்க வரம் வாங்கி கொண்டு ராக்காய் அம்மனாக தன்னுடைய தாய் தான் இருக்காங்க. பார்வதி தேவி அம்மனாக இருக்கிறார். பார்வதி தேவி சுவாமியோட இருந்தால் அம்பாள். ஒரு பெண் கணவனோட போகும்போது எப்படி இருப்பா? சாந்தமா இருப்பா. அதே தனிச்சிருக்கும் போது கோபமா இருப்பா. அப்ப தனித்து இருந்தால் அம்மன், சாமியோட இருந்தா அம்பாள். அந்த அம்மனுக்கு அம்பாளுக்கும் வித்தியாசம் தெரியாம கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப தனிச்சிருக்கும் போது கோபம் அதிகமாக இருக்கும்.
அம்மா இந்த மாதிரி எனக்கு இடைஞ்சல் பண்ணிட்டாமா, அம்மா இந்த மாதிரி எனக்கு துன்பம் பண்ணிட்டாமா அப்படின்னு வேண்டிக் கொண்டு ராக்காய் அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை போட்டுட்டு அங்கிருந்து கீழே இறங்கி வர, நடந்து வர, நடந்து வந்தபோது அங்கே பழமுதிர் சோலையாக சோலை மலையானாக வள்ளி தேவயானோட காட்சி கொடுக்குறார். என்ன அங்க காட்சி கொடுக்குறாருன்னா, பக்கத்திலே ஒரு வேல் இருக்கும், அதுக்கு பேர் ஆதிவேல்னு சொல்லுவாங்க. அந்த ஆதிவேலுக்கு தனியா ஒரு அர்ச்சனையை செய்து கொள். அந்த ஆதிவேல் என்ன செய்யும்? நோயை தீர்க்கும், எதிரியை வெல்லும், கடனை அடைக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு கர்ம கடன் ஒரு கடன் தான். வெறும் காசு பணம் மட்டும் கடன் இல்லை. நான் கடனே வாங்கல அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். கர்ம கடன், யாரோ ஒரு மனிதனுக்கு கடன் பட்டிருக்க, அவனுக்கு நீ போய் கடன் அடைச்சுதான் ஆகணும். யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய வேண்டிய சூழல் அவனுக்கு இருக்கும், அதை செய்துதான் ஆகணும். அதுக்கு பேர் கர்மக்கடன். கர்மக்கடன் இல்லாத, கடனே இல்லாத மனிதர்கள், கடனே இல்லாத பிறவியே இல்லை. அது ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒருத்தர் டாகை ரொம்ப பிரியப்பட்டு வளர்க்குறாங்க, டாகுக்கு எல்லாம் பணிவிடையும் செய்யறாங்க. அப்ப அந்த டாக், அந்த நாய்க்கு இவர்கள் கடன்பட்டு இருக்கிறார்கள். ஒரு குருவிக்கு எல்லாம் செய்யறாங்க, ஒரு கிளிக்கு எல்லாம் செய்யறாங்க, அவர்களுக்கு இவன் கடன்பட்டு இருக்கிறார்கள். போன பிறவியில் இவர்களோடு அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். அப்ப இந்த உயிர்மை நேயம் என்பதே ஒரு கடன் தான். அப்ப இந்த கடனை அடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் தான் பழமுதிர்ச்சோலை சோலைமலையான். அந்த சோலைமலையான் இருக்கிற ஆதிவேலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு சோலைமலையான வணங்கிட்டு அங்கேயே உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணி கடன் எப்படி ஏற்பட்டுச்சு, கடன் அடைக்க வழி என்ன, நோய் எப்படி ஏற்பட்டுச்சு, நோயை அடைக்க வழி என்ன, அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதிரி எப்படி உருவானார்கள், எதிரி அழிக்க வழி என்ன, எதிரி நாம தப்பு செஞ்சோமா தப்பு செய்யலையா அப்படி என்று தன்னை உணர்ந்து அவற்றை சரி செய்யும் திறனை கொடுக்கக்கூடியவர் தான் சோலைமலையான். ஒரு மிக முக்கியமான நிகழ்வு, அவை பிராட்டியை முருகப்பெருமான் சோதிக்கிறாங்க. அவை பிராட்டிக்கு தான் வந்து பெரிய புலமை பெற்றவள் தான் என்ற அகந்தையே வந்து விட்டது. முருகப்பெருமானுக்கு இது தெரிஞ்சு போச்சு. அதனால நாவல் மரத்துல உட்காந்துக்கிட்டு நாவப்பழத்தை பறிச்சு போடுறாரு. அவங்க எடுத்து சாப்பிட்றாங்க. நாவப்பழம் வேணுமான்னு கேட்கிறாரு. வேணும் தானே. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? நாவப்பழத்துல என்ன சுட்ட பழம், எதுனா போய் நெருப்புலையா போட்டு நம்ம வதைக்க போறோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் யோசிக்கிறார்கள். அப்ப வந்து நாவப்பழத்துல ஏறுறாரு, இவர் பறிச்சு போடுறாரு. அந்த பாட்டியம்மா எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கீழே விழுந்த பழத்தை ஊதுறாங்க. ஏன்னா அதுல மண் ஒட்டி இருக்கு. மண்ணை ஊதுன உடனே, என்ன பாட்டி பழம் சுடுகிறதா என்று முருகப்பெருமான் கேட்கிறார். அப்பதான் அவங்களுக்கு தெரிகிறது, தெரிந்தது கைமண் அளவு, தெரியாத உலகளவு என்பதை உணர்கிறார்கள். அதுதான் சுட்ட பழமா, இதுதான் சுடாத பழமா என்று உணர்கிறார்கள். அப்ப தன்னுடைய அகந்தையை முழுமையாக நீக்கிய ஸ்தலம் எதென்றால் பழமுதிர்ச்சோலை முருகன். ஒவ்வொரு மனிதனும் வளர்ந்த பிறகும் வளரும்போது கடனை, கர்ம கடனை, பொருளாதார கடனை, தாய்க்கு மகன் பெற்ற கடன், மகனுக்கு தாய் பெற்ற கடன், தந்தைக்கு மகன் பெற்ற கடன், மகனுக்கு தந்தை பெற்ற கடன், மனைவிக்கு கணவன் பெற்ற கடன், கணவனுக்கு மனைவி பெற்ற கடன், இப்படியாக உறவுகளின் கடன் இருக்கிறது. ஒருத்த மனைவிக்கு உழுந்து உழுந்து செய்யறனா போன பிறவில கடன் பட்டிருக்கான்னு அர்த்தம். மகளுக்கு உழுந்து உழுந்து செய்யறனா போன பிறவில அந்த மகளுக்கு கடன் பெற்றிருக்கான்னு அர்த்தம். அலுவலகத்தில் மேலதிகாரிகிட்ட விழுந்து விழுந்து செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு போன பிறவில் கடன் பெற்றிருக்கார்கள் என்ற அர்த்தம். இப்படியாக யாரிடம் பிரியமாக இருந்து நீங்கள் பணிகளை செய்கிறீர்களோ அவர்களிடம் போன பிறவில் கடன் பெற்றிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அந்த கடனை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் சோலைமலையான். இன்னொன்று, நல்லா சம்பாரிச்சிட்டேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, பிள்ளை குட்டியோட நல்லா இருக்கேன், நான் பெரிய ஆளாயிட்டேன், அதிகார பதவியில் இருக்கேன், நான் எங்க போனாலும் ஜம்முன்னு இருக்கேன், எனக்கு என்ன குறை என்று அகந்தையில் இருப்பவர்கள் அகந்தையை அழிக்கக்கூடிய தெய்வம் தான் பழமுதிர்ச்சோலை சோலைமலையான். அதை அவை பிராட்டிக்கு முருகப்பெருமான் நிகழ்த்தி காட்டினார். அதனாலதான் வந்து இன்னமும் நாவல் மரம், அந்த நாவல் மரத்துடைய திருவிழாக்களை சோலைமலையில் பழமுதிர்ச்சோலை நிகழ்த்தி காட்டுவார்கள். அங்க வந்து செவ்வாயில கடனை நீக்கிறார். அப்படியே கீழே இறங்கி வந்துன்னா அழகர் மலைன்னு சொல்றோம். ஏன்னா அங்க பெருமாளும் இருக்கிறார், தன்னுடைய மாமன் அங்கதான் இருக்கார். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்ப சித்திரை நட்சத்திரத்தை பிறந்துட்டான்னா அவனுக்கு சித்திரை நட்சத்திரத்தின் நாயகனாக இருக்கக்கூடிய கள்ளழகர் அழகர் பெருமான் கீழே இருக்கிறார். அங்கே வந்து அழகர் பெருமானை கட்டி காப்பாத்தி அந்த அழகர் மலையை மேலே யார் இருக்கா? பார்வதி தேவி இருக்காங்க. அது யாரு? பெருமாளுடைய தங்கை, அவர் அக்காயா இருக்கா, சுக்கிரதோஷத்தை போக்குவலாக இருக்கா. அதுக்கடுத்து கீழே இறங்குனீங்கன்னா கடன் நோய் எதிரியை தீர்க்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகன் இருக்கிறார். அங்கிருந்து கீழே இறங்குனீங்கன்னா அழகர் மலையில கீழே கள்ளழகராக பெருமாள் இருக்கிறார். இவர்கள் எல்லாரையும் காக்கும் கடவுளாக, அவர்களுக்கு காவல் தெய்வமாக 18ஆம் படி கருப்பும் அங்கே இருக்கிறார். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் தான் சோலைமலை. இந்த 18ஆம் படி கருப்புட்டு என்ன சிறப்புன்னா, தனக்கு தெரிந்தே ஒருத்தர்கள் தீங்கு செய்து விட்டார்கள், தனக்கு தெரிந்தே ஒருத்தர் வந்து தனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டார்கள் என்றால் 18ஆம் படி கருப்பிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்யும் திறன் பெற்றவர். வீட்டை காவலுக்கு, நான் ஊருக்கு போயிட்டேன், நான் துபாய் போறேன்ப்பா, நான் வெளிநாடு போறேன், சம்பாதிக்க போறேன், என் வீட்டுக்கு காவல் தெய்வமா இரு. நான் ஊருக்கு போறேன், என் வீட்டுக்கு காவல் தெய்வமா இரு. நான் அலுவலகத்தை விட்டு வேற ஊருக்கு போறேன், காவல். இப்படி காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் 18ஆம் படி கருப்பு. அந்த 18ஆம் படி கருப்பை வணங்கிவிட்டு கள்ளழகரை வணங்கும் போது, கள்ளழகர் என்பவர் சித்திரை நட்சத்திர நாயகன். சித்திரை நட்சத்திரம் ஒருத்தன் பிறந்துட்டான்னா பிடிவாதக்காரனாக இருப்பான், சுயநலவாதியாக இருப்பான். தான் எடுத்த பணியில் தன்னுடைய வேலை முடிஞ்சா போதும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவன் சித்திரை நட்சத்திரக்காரன். அப்ப அந்த சித்திரை நட்சத்திரத்தின் நாயகன் வந்து கள்ளழகர் பெருமான். இந்த கள்ளழகர் என்ன பண்ணாரு?
மீனாட்சியோட கல்யாணத்துக்கு போறாரு. போற வழியில லேட்டா போச்சு. லேட்டா போனோடனே கல்யாணம் நடந்து போச்சு. கல்யாணம் நடந்த பிறகு அப்புறம் நான் அங்க வந்து வரேன் அப்படின்னு கோவம் தான் வந்துச்சு அவருக்கு.
ம். ம்.
கல்யாணம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போவாரா? தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்க கூடாதவர்கள், தன்னுடைய நிலையில் கரெக்டாக இருக்கக்கூடியவர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள்.
இதற்கு தான் அழகர் மலைன்னும் பேர் வந்துச்சோ?
அதனாலதான் அழகர் மலை நம்ம சொல்றோம். கள்ளழகர் இருக்கிறதால தான் அதுக்கு அழகர் மலை. இன்னமும் நூபுர கங்கை என்று சொல்லக்கூடிய அந்த ராக்காய் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் தான் வந்து அழகருக்கு வந்து அபிஷேகம் செய்யப்படுகிறது. அவ்வளவு சிறப்பான மலை. இதை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனும் ஒண்ணு கடனால், இல்லை நோயால், இல்லை எதிரியால் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆறாம் வீடு சுத்தமா இருக்கும் ஜனஜாதகத்துல. இந்த ஆறாம் வீடு சுத்தமாக இருக்கும் பட்சத்திலே அவன் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு மனுஷன் நிம்மதியா வாழலை அப்படின்னா இந்த ஆறாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த ஆறாம் வீட்டு பாதிப்பை நீக்கக்கூடிய ஒரே தெய்வம் எம்பெருமான் சோலைமலையான் பழமுதிர்ச்சோலை நாயகன் அந்த முருகப்பெருமான் தான். நீங்க அங்க போய் தான் ஆகணும். இன்னொன்று, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கு கடன்பட்டு இருப்பார்கள், இல்லைன்னா வந்து சகோதரிக்கு கடன்பட்டு இருப்பார்கள். அவற்றை நிறைவு செய்ய மாட்டார்கள். என் புள்ள என்னை காப்பாத்தல, என் பையன் என்னை பார்த்துக்கல, என் அண்ணன் என்னை பார்த்துக்கல என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் சோலைமலையான வழிபடும் போது அந்த புலம்பலானது நீக்கப்படும்.
ம்.
பிற்காலத்தில் உங்களை உங்கள் உறவுகள் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான். அவன்கிட்ட போய் இப்பயே பிரார்த்தனை வச்சிருங்க, பிற்காலத்துல நான் அனாதையா நிற்க கூடாது. அனாதை என்ற சொல்லை நீக்கும் ஒரே கடவுள் சோலைமலையான் தான். நான் அனாதை நிற்கக்கூடாது, எனக்கு வந்து என்னுடைய பிள்ளைகள் பார்த்து கொள்ள வேண்டும், என்னுடைய பெற்றோர்கள் என் கூடவே இருக்கணும், என்னுடைய உறவுகள் என் கூடவே இருக்கணும், அண்ணன் இருக்கணும், தங்கச்சி இருக்கணும், தம்பி இருக்கணும், எப்படி என்று உறவுகளை உங்கள் கூட நிலைத்து வாழ வைக்கக்கூடிய அனாதை என்ற சொல்லை எதிரியாக்கி அனாதை என்ற சொல்லே இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் பழமுதிர்ச்சோலை சோலைமலையான். இந்த சோலைமலையானை அனைவரும் வழிபட்டு அவருடைய கடாட்சம் கிடைக்க பெற்றால்தான் அவங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடம் முழுமையாக நீங்கும். அதன் மூலியமாக வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். பழமுதிர்ச்சோலை முருகன் என்பவர் நமக்கு வந்து வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் ஆறாம் வீட்டில் கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து நீங்கி நம்மளை வளமாக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். அனைவரும் ஆறாம் படை வீடு முருகப்பெருமானை வழிபட்டு நலமாக வாழ்த்து.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.